விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது விஷ்ணுவுடைய அருளை பரிபூரணமாக பெற ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வருஷத்தில் நான்கு முறை வரக்கூடிய இந்த நாளில் சூரியன் குறிப்பிட்ட ராசிகளை கடக்கும்போது விஷ்ணுவை நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. அந்த வகையில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு விடிய காலை ஒன்று முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரையிலான நேரத்தில் விஷ்ணு பூஜை செய்ய உகந்த நேரமாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்முடைய மனதிற்கு அமைதியை கொடுக்குங்க, செல்வ வளத்தை பெருக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்தி கொண்டு ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நம்ம வழிபாடு செய்வதனால நம்முடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படுங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காலை பத்து முப்பது மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலமானது இருப்பதனால காலையில் சீக்கிரமாகவே கோவிலுக்கு சென்று பத்து முப்பது மணிக்குள்ளான நேரத்தில் நம்ம வழிபாட்டை முடித்து கொள்ளலாங்க. இந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிற. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு விஷ்ணு பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது போல விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு தெரியறதே இல்லைங்க. ஒரு வருஷத்தில் வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று மற்றும் மாசி ஒன்று, இந்த நான்கு நாட்களுமே விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த நாளில் அதிகாலை ஒன்று முப்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள யார் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்தி கொண்டு மகாவிஷ்ணுவை நம்ம வழிபடுவதனால நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. காலை பத்து முப்பது மணி வரையிலான விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருப்பதனால காலையில் நம்ம சீக்கிரமாகவே கோவிலுக்கு சென்று பத்து முப்பது மணிக்குள்ளான நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்து முடிக்கலாங்க. இந்த வழிபாட்டை செய்ய ஏதாவது ஒரு குறிப்பிட்ட முறை இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, கண்டிப்பாக இருக்குதுங்க. நீங்கள் கோவிலுக்கு போகும்போது உங்களுடைய கையில் இருபத்தி ஏழு பூக்களை எடுத்துகிட்டு போக வேணுங்க. எந்த பூவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இருபத்தி ஏழு பூக்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக வேணும். பெருமாளுடைய கருவறை கொடிமரத்தோடு சேர்த்து இருபத்தி ஏழு முறை நீங்கள் வலம் வர வேணுங்க. அந்த எண்ணிக்கை தவறாமல் இருப்பதற்காகத்தான் இருபத்தி ஏழு பூக்களை நீங்கள் எடுத்துகிட்டு போக வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஒவ்வொரு சுற்றும் சுற்றி முடிக்கும்போது ஒரு பூவை கொடிமரத்தின் பாதத்தில் நீங்கள் வைக்க வேணுங்க. பிரதட்சணம் முடிந்து பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி நீங்கள் வழிபட வேணும். அதே போல் நீங்கள் அர்ச்சனை செய்தும் வழிபட வேணுங்க. இருபத்தி ஏழு முறை பெருமாளை வலம் வரும்போது உங்களுக்கு தெரிந்த பெருமாளுடைய ஸ்லோகங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டே வலம் வரலாங்க. உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நாராயணா நாராயணா என்ற சொன்னபடியே கூட நீங்கள் பிரதட்சணம் செய்யலாங்க. நீங்கள் இப்படி செய்வதனால உங்களுடைய வியாபாரத்துலேயும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலையுமே சீக்கிரமாக ஒரு நல்ல முன்னேற்றமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த காரிய தடைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் காரிய தடை விலக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஓம் அனிருத்ராயனே நமக என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் பிரதட்சணை செஞ்சுட்டு வர வேணுங்க. வீட்டில் நோய் நொடி பிரச்சனை அப்படி இருக்கக்கூடியவங்க பெருமாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் போது ஓம் அசுத்தாய நமக, ஓம் ஆனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக என்று துதித்து கொண்டே நீங்கள் வலம் வர வேணுங்க. உங்களால் அன்றைய நாளில் எத்தனை முறை உங்களால் உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கலாங்க. அப்படி முடியாதவங்க கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லிக்கூட நீங்கள் பிரதட்சணம் செய்து உங்களுடைய வேண்டுதலை பெருமாளிடம் சொன்னால் போதுங்க, நிச்சயமாக பெருமாள் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ஏகாதசி விஷ்ணுவுக்கு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த புனித நாளாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஒரு வருஷத்துல நான்கு முறை மட்டுமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது வருங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பல ஏகாதசி வழிபாடு செய்வதற்கு சமமாகவும் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வழிபாடானது நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லைங்க. வருஷத்துல வரக்கூடிய நான்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலையுமே நம்ம தொடர்ந்து பெருமாளை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து பொருளாதாரத்துல நல்ல ஒரு உயர்வானது கிடைக்குங்க. செல்வ செழிப்பானது கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. விஷ்ணுபதி வழிபாடு செய்வது நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லப்படுதுங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருஷத்துக்கு நான்கு முறை வருங்க. ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் ரிஷபம், கும்பம், விருச்சகம் மற்றும் சிம்மம் போன்ற ராசிகளை கடக்கும்போது இந்த புண்ணிய காலமானது வருமாங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது தமிழ் மாசத்துல வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி போன்ற மாசத்துல வரக்கூடியதாகுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாத பிறப்பு நாளிலேயே விஷ்ணுபதி புண்ணிய காலமானது வருங்க. புராணங்கள் படி இந்த நேரத்துல விஷ்ணு உலக நன்மைக்காக சில செயல்களை செய்கிறார் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது முக்கியமான நேரமாகுங்க. இது இந்த ஆண்டு பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு வர இருக்குதுங்க. இந்த நேரத்தில் சூரியன் சில ராசிகளை கடக்க இருக்கிறாரு. பக்தர்கள் விஷ்ணுவையும் கருடனையும் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இப்படி வழிபடுவதனால மன அமைதியானது கிடைக்குங்க, ஆன்மீக வளர்ச்சியானது ஏற்படும். இந்த புண்ணிய காலம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு வர இருக்குதுங்க. அன்று காலை ஒன்று முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலான நேரம் நேரத்தில் விஷ்ணு பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. விஷ்ணுவை வழிபடுவதற்கு ஏற்ற நேரமாகவும் இந்த நேரமானது சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவையும் கருடனையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா செல்வ வளமானது பெருகுங்க, பண நிலையானது உயருங்க, சமூகத்தில் நல்ல மரியாதையானது கிடைக்குங்க, நம்முடைய மனதிற்கு அமைதியானது கிடைக்கும், மனதில் நல்ல எண்ணங்களானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலுமே பலிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு இது உதவ நல்ல நேரம் அப்படின்னும் சொல்லப்படுது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் வைஷ்ணவ மரபுல ரொம்பவே முக்கியமான நேரமாகுங்க. இந்த நாட்காட்டியின்படி நான்கு விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களானது வருங்க. இது ஒவ்வொன்றுமே பக்திக்கு ஒரு நல்ல நேரத்தை வழங்குதுங்க. நாள் முழுவதும் நல்ல நேரமாக இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் விஷ்ணுவை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் பக்தர்கள் பூஜை செய்து வழிப விஷ்ணுவை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். விஷ்ணுவையுடைய செயல்களை போற்றக்கூடிய மந்திரங்களை நம்ம அன்றைய நாளில் பாராயணம் செய்ய வேணுங்க. அதே போல் இந்த நேரத்தில் நம்ம பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா அவருடைய கருணையால் செல்வம், நல்ல எண்ணங்கள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியானது கிடைக்குங்க. இந்த நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடு மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இந்த நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு சிறப்பு பிரார்த்தனைகள் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதன் மூலமாக விஷ்ணுவனுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் பக்தர்கள் விஷ்ணுவுக்கு பழங்கள், வாசனை இருக்கக்கூடிய பூக்கள், துளசி இலைகள், தூபம் மற்றும் பொருட்களை வாங்கி கொடுக்கலாங்க. இந்த காணிக்கைகளை விஷ்ணுவுக்கு நம்ம கொடுப்பதனால விஷ்ணு பகவான் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே அமைதி, நல்லிணக்கம் மற்றும் செழிப்பை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னும் ந நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்முடைய வீட்டிலேயோ இல்லைன்னா கோவில்களையோ நம்ம பெருமாளை பக்தியோடு வழிபட்டோம் அப்படின்னா, பக்தியோடு அவருடைய புனித நாமங்களை நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றமானது உண்டாகும். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த காரிய தடைகள் அனைத்துமே விலகி விடுங்க. நல்ல மாற்றமானது கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கதைகளை அன்றைய நாட்களில் கேட்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா விஷ்ணு செல்வத்திற்கு உரிய சுக்கிர பகவானின் அம்சம் நிறைந்தவர் அப்படிங்கிறதுனால பெருமாளுக்கு விரதங்கள் பூஜைகள் செய்வது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வழிபாடு செய்ய நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய மனம், உடல், ஆன்மா போன்ற மூன்றையும் தூய்மையாக வைத்து கொண்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய முழு பலனையும் உங்களால் அடைய முடியுங்க. பெருமாள் கோவில்களுக்கு துளசி மாலை சாற்றுவது, திருமஞ்சனம் செய்வது, வஸ்திரம் சாற்றுவது போன்ற பரிகார வழிபாடுகளை செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் மங்களங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.